யாரடா அப்பான்னு சொல்லுவாங்க? மானங்கட்டத்தனமாகுது. பிறந்த குழந்தைய, பெண் குழந்தையா இருந்தா பிறந்த குழந்தையிலிருந்து மூதாட்டி வரைக்கும் எல்லாருமே அம்மான்னு சொல்லுவோம். இது கலாச்சாரம். யாரை பார்த்தாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களா இருந்தா என்னம்மா வந்தீங்களாம்மா சாப்பிட்டீங்களா எல்லாருமே கேட்போம். அம்மா என்ற வார்த்தை எல்லாரையும் கேட்போம். தாய்மார்கள் எல்லாருமே கட்டின மனைவி தேர இன்னும் கேட்டா சில பேர் மனைவி கூட அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க, அம்மான்னு தான் கூப்பிடுவோம். அதை பார்த்து எதையோ பார்த்து எதையோ ஒண்ணு பூசிக்கிச்சே, அத மாதிரி என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் ஏதாவது சொன்னா யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொரண இல்ல, சூடு சொரண இல்ல, அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். இது எல்லாம் அம்மாவை பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறதால இவர் அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். அதை நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும்.